இந்திய அரசாங்கம் இன்று முதல் நாடு முழுவதும் புதிய குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்தியுள்ளது. இதுவரை நடைமுறையில் இருந்த குற்றவியல் சட்டங்களுக்கு மாற்றாக புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சி அதிநியம் ஆகிய மூன்று குற்றவியல் சட்டங்கள் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளன. இந்நிலையில் இச்சட்டங்கள் மனித உரிமைகளை மீறுவதாக கூறி கோயம்புத்தூர் வழக்கறிஞர்கள் சங்கம் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. புதிய சட்டங்கள் பல சகாப்தங்களாக நடைமுறையில் இருந்து வந்த இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிய சட்டம் ஆகியவற்றை மாற்றியமைக்கின்றன. இருப்பினும் இந்த மாற்றங்கள் பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளன. கோவை நீதிமன்ற வளாகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கறிஞர் சங்க தலைவர் முருகேசன் கூறுகையில், இந்த சட்டங்கள் உடனடியாக திரும்ப பெறப்பட வேண்டும். இவை மனித உரிமைகளை பலவாறு மீறுகின்றன என்று வலியுறுத்தினார். புதிய சட்டத்தின்படி குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு கை விலங்கு போடலாம் என்ற விதி உள்ளது. இதுகுறித்து வழக்கறிஞர் ராஜேந்திரன் கருத்து தெரிவிக்கையில், குற்றம் நிரூபிக்கப்படும் முன்பே ஒருவரை குற்றவாளியாக நடத்துவது மனித உரிமைகளை மீறுவதாகும். இது ஜனநாயக நாட்டில் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றார். மேலும் பன்மொழி நாட்டில் சமஸ்கிருத பெயர்களை பயன்படுத்துவது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வழக்கறிஞர் சுமதி இதுகுறித்து கருத்து தெரிவிக்கையில், இது மொழிவாரி மாநிலங்களின் உணர்வுகளை புறக்கணிக்கிறது. நமது நாட்டின் பன்முகத்தன்மையை இது அவமதிக்கிறது என்று குற்றம் சாட்டினார். நடைமுறை ரீதியாகவும் புதிய சட்டங்கள் பல சிக்கல்களை ஏற்படுத்தும் என வழக்கறிஞர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். மூத்த வழக்கறிஞர் வேணுகோபால் கூறுகையில், பழைய சட்டங்களின் கீழ் நடைபெற்று வரும் வழக்குகளை புதிய சட்டங்களுக்கு மாற்றுவது பெரும் சவாலாக இருக்கும். இது நீதி வழங்குவதில் பெரும் தாமதத்தை ஏற்படுத்தும் என்று விளக்கினார். மறுபுறம் மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் புதிய சட்டங்களை நியாயப்படுத்தினார். அவர் கூறுகையில், இந்த சட்டங்கள் நீண்ட ஆலோசனைகளுக்கு பிறகு கொண்டுவரப்பட்டுள்ளன. இவை நாட்டின் நீதி அமைப்பை மேம்படுத்தும். குற்றவாளிகளை விரைவாக தண்டிக்கவும் அப்பாவிகளை பாதுகாக்கவும் இவை உதவும் என்றார். வழக்கறிஞர்கள் சங்கம் வரும் வாரங்களில் மேலும் எதிர்ப்பு நடவடிக்கைகளை அறிவிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் இந்த விவகாரம் குறித்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த முக்கிய சட்ட மாற்றம் குறித்த விவாதம் அடுத்த சில நாட்களில் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சட்ட வல்லுநர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களின் கருத்துக்களும் முக்கியத்துவம் பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
கே எம் தண்டபாணி, கோவை நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறேன். இங்கு புதிதாக கொண்டு வரப்பட்டுள்ள மூன்று சட்டங்களும் மக்களுடைய அடிப்படை உரிமைகளையே பாதிக்கின்ற ஒரு சட்டங்களாக வந்திருக்கிறது. இந்த சட்டங்களை அமெண்டட் ஆக்ட் என்று ஆங்கிலத்தில் இங்கே பேசுகின்ற பொழுது சொன்னார்கள். இது திருத்தப்பட்ட சட்டம் அல்ல, இந்த மூன்றுமே புதிய சட்டங்கள் தான். அதனுடைய பெயர்கள் கூட வடமொழியிலே இருக்கிறது. இந்த பெயரை மாற்றக்கூடிய தேவை ஏன் ஏற்பட்டது என்பதற்கு எந்த விதமான நியாயமான காரணங்களும் இல்லை. நம்முடைய சுதந்திரத்தை பெறுவதற்கு முன்னாலேயே இயற்றப்பட்ட சட்டங்கள் தான் இதுவரையும் இருந்து கொண்டிருக்கின்ற சட்டங்கள். அனைத்து சட்டங்களும் ஆங்கிலத்தில் தான் இருக்கிறது. அதை மொழிபெயர்த்து கொள்ளலாம், தடையில்லை. ஆனால் இந்த சட்டங்களுக்கு ஆங்கிலத்தில் உள்ள பெயரை வடமொழியிலே மாற்றுவதற்கு அடிப்படையான நியாயமான எந்த காரணமும் இல்லை. அது ஒரு பக்கம். நிலையிலே இருக்கின்ற, நடைமுறையிலே இருக்கின்ற குற்ற சட்டங்கள் எல்லாமே காவல்துறையுடைய விருப்பத்திற்கு அதை மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலே தான் இருக்கிறது. பாதிக்கப்பட்டவன் நீதிமன்றம் சென்று வழக்கை எதிர்கொள்கின்ற நேரத்தில் இந்த சட்டங்கள் எவ்வளவு கடுமையாக இருக்கிறது என்பதை இன்று ம மக்கள் உணர்கிறார்கள். இதை மாற்ற வேண்டும், எளிதாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் பலப்பட்டு கொண்டு வருகின்ற அந்த நேரத்தில் இந்த புதிய சட்டங்களை கொண்டு வந்து அடிப்படை உரிமைகளையே பாதிக்கின்ற ஒரு கடுமையான சட்டங்களாக இன்று இந்த சட்டங்கள் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இதற்கு ஆர்கனைஸ்ட் அஃபென்சஸ் என்றதில் ஒன்று சொல்லுகிறார்கள். ஆர்கனைஸ்டு என்று சொன்னால் அது அந்த வார்த்தை கூட அவர்கள் ஆர்கனைஸ்டு என்று போட்டிருந்தாலும் கூட உண்மையான பொருள் அதற்கு என்ன என்றால், நாளை கோட்டையிலே வழக்கு நீதிமன்றங்களிலே நடக்கின்ற பொழுது அது பிளான்டு அஃபென்ஸ், திட்டமிட்ட குற்றங்கள் என்றுதான் அதற்கு பொருள் கொள்ளப்படும். அவ்வளவு கடுமையான சட்டமாக இது இருக்கிறது. இது நிச்சயமாக முழுவதுமாக வாபஸ் பெற வேண்டும். அதுதான் பொதுமக்களுக்கு தெரியாது, வழக்கறிஞர்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். பொதுமக்களினுடைய கடுமை என்ன என்பது அவர்களுக்கு தெரியாது. அதை சட்டமன்ற உறுப்பினர்களும் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களும் வழக்கறிஞர்களும் தான் அதற்கு கடுமையான நடவடிக்கை எடுத்து இதை தடுக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையை இந்த நாட்டிலே உருவாக்கியிருக்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த போராட்டம். இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களுடைய நோக்கம்.